அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிற்குரிய சகோதரர்களே, ஒரு தடவை ஜகாத் வழங்கப்பட்ட பொருளுக்கு மீண்டும் மீண்டும் வருடா வருடம் ஜகாத் கொடுக்க வேண்டுமா என்ற தலைப்பின் கீழே இந்த விவாதம் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. இந்த தலைப்பிற்கு செல்வதற்கு முன்னால் சில அடிப்படையான செய்திகளை உங்களோடு பகிர்ந்து கொள்வது இந்த தலைப்பில் உண்மையை கண்டறிவதற்கு உதவும் என்று நான் நினைக்கிறேன். வருடா வருடம் ஒரு தடவை கொடுத்த பொருளுக்கு மீண்டும் மீண்டும் கொடுக்க வேண்டுமா என்ற இந்த பிரச்சனை ஆரம்ப காலத்திலே வேண்டும் என்பதுதான் என்னுடைய எங்கள் ஜமாத்துடைய நிலையாக இருந்தது. அதன் அடிப்படையில் தான் எங்களுடைய பிரச்சாரங்களும் இருந்தது. அந்த நேரத்திலே தான் ஒரு முக்கியமான ஒரு இயக்கத்தில் இருக்கிற ஒரு பொறுப்பாளர், பெயரை கூட இந்த இடத்துல குறிப்பிடலாம், ஜாக் இயக்கத்தில் பொதுச் செயலாளராக அப்போது இருந்த ரஃபீக் அகமது அவர்கள் இந்த ஜக்காத்து கொடுக்கப்பட்ட பொருளுக்கு மீண்டும் மீண்டும் கொடுக்க வேண்டும் என்கிற கருத்தில் வருகிற ஹதீசுகள் எதுவுமே சரியானதாக இல்லை என்று பரேலவிகள் தரப்பிலே நிறைய சான்றுகளை வைக்கிறார்கள், நீங்கள் அது பற்றி கொஞ்சம் ஆய்வு செய்ய வேண்டும் என்று அவர்தான் இந்த இப்படி இதுல இந்த ஆதாரங்கள்லாம் ஒரு சரியில்லாமல் இருக்கிறது என்ற கருத்தை முதன் முதலாக என்னிடத்திலே அவர் சொன்னார், பேர்ணாம்பட்டில் வைத்து. அதன் பிறகுதான் அந்த பிரச்சனையை நம்ம ஆய்வுக்கு எடுத்துக்கொண்டோம். ஆய்வுக்கு எடுத்துக்கொண்ட பொழுது அதுல அந்த பிரச்சனையை புதிதாக நாமே ஆய்வு செய்ய வேண்டிய நிலைமை இருந்த காரணத்தினால் அதுல பலவிதமான நிலைகளுக்கு நாங்கள் உள்ளானோம். நான் உள்ளானேன். சில நேரங்களிலே சில தவறான ஒரு வாதங்கள் அடிப்படையில் கூட கருத்தை சொல்ல வேண்டிய நிலைமை ஏற்பட்டது. சில நேரங்களிலே நாம் சரியானது என்று நினைத்து சொன்ன சான்றுகள் சரியில்லை என்று எங்களுடைய சக அறிஞர்களால் எங்களுக்கு எடுத்துக்காட்டப்பட்டது. இல்லை, இது சரிதான் என்று நாங்கள் மறுபடி எடுத்து சொன்னோம். இப்படி பலவிதமான கருத்து முரண்பாடுகள் எங்களுக்குள்ளேயே ஏற்பட்டது. ஏன்னா இது ஒரு புதிதாக நம்ம ஒரு இந்த ஜமாத்தை பொறுத்த வரைக்கும் அந்த வருஷ வருஷம் கொடுக்கணும் என்ற நிலையில் நாங்கள் இருந்தோம், நான் இருந்தேன். அப்ப அதுல ஒரு நிலை மாற்றம் ஏற்படுவதற்கு நிறைய ஆய்வுகள் தேவைப்பட்டது. அதன் அடிப்படையில் பலவிதமான கருத்து பரிமாற்றங்கள் எங்களிடத்தில் ஏற்பட்டது. கடைசியாக இது ஒரு தடவை கொடுக்கப்பட்ட பொருளுக்கு மீண்டும் கொடுக்க தேவையில்லை, அதுக்கு எந்த விதமான ஏற்கத்தக்க காரணமோ ஆதாரமோ சான்றோ நியாயமோ இல்லை என்கிற முடிவுக்கு சந்தேகத்துக்கு இடமில்லாத வகையில் நாங்கள் வந்திருக்கிறோம். அதே நேரத்தில் உங்களுக்கு சில விஷயங்களை நான் இந்த இடத்துல பதிவு செய்ய வேண்டியது இருக்கிறது. நாங்கள் குர்ஆன் ஹதீஸ் தான் அடிப்படை என்ற ஒரு பாசறையில நாங்கள் உருவாக்கப்பட்டவர்கள் இல்லை. தௌஹீத் ஜமாஅத்தினுடைய அறிஞர்களை பொறுத்த வரைக்கும் நாங்கள் எல்லாம் மதுஹபுடைய கொள்கையில வளர்ந்தவர்கள், அதன்படி வார்த்தெடுக்கப்பட்டவர்கள். இங்கே நாங்கள் ஹக்கை சத்தியத்தை எடுத்துச் சொல்கிறோம் என்றால் Allah வுடைய நேரடியான ஒரு அருள் என்றுதான் சொல்ல வேண்டும். படித்து தந்த அடிப்படையில் நாங்கள் இந்த முடிவுக்கு வரல. அதனால எல்லா விஷயத்தையும் நாங்களே ஆய்வு செய்து சொல்ல வேண்டிய நிலைமைக்கு, எங்களுக்கு அதை படிச்சு தரல, நாங்களே ஆய்வு செய்து சொல்ல வேண்டிய நிலைமைக்கு வந்ததால் இந்த ஜக்காத் விஷயத்தில் இல்லாமல் எத்தனையோ விஷயங்கள்ல நாங்கள் ஒரு விஷயத்தை சொல்லிட்டு தவறு என்று தெரிந்தவுடனே பகிரங்கமாக அதை நம்ம கடந்த காலங்களில் அறிவித்திருக்கிறோம். உதாரணமாக சொல்வதாக இருந்தால், தொழுகையில நெஞ்சிலே கைகட்ட வேண்டும், இது வந்து இந்த நிலையில் எங்களிடத்தில் எந்த மாற்றமும் இதுவரைக்கும் கிடையாது. ஆனால் இதுக்கு சான்றாக நாங்கள் முஅம்மல் என்பவர் இடம்பெறக்கூடிய ஒரு ஹதீஸை எடுத்து வைத்து நெஞ்சிலே கைகட்ட வேண்டும் என்பதை நாங்கள் சொல்லி வந்தோம். பிறகு இன்னொரு ஹதீஸ் கிடைத்த பிறகு அது வலுவான ஒரு நிலை என்று வந்தோம். பிறகு நாங்களே சொன்னோம், இந்த முஅம்மல் என்பவர் வழியாக வருகிற அந்த செய்தி வந்து சரியில்லை, செய்தி பலவீனமானது என்பதை நாங்கள் வெளிப்படையா, அந்த சட்டம் சரியானது, வேற ஒரு ஹதீஸை நம்ம காட்டியிருக்கணுமே தவிர இது ஒரு பலவீனமான ஹதீஸ் என்று தெரிந்தவுடனே அதை சொல்வதில் மக்கள் மத்தியில் அறிவிப்பதில் எங்களுக்கு எந்த வெக்கமும் கிடையாது. இது வெக்கப்படவும் கூடாது மார்க்கத்தில். அதே மாதிரி வந்து பெண்கள் ஜியாரத்து செய்வது சம்பந்தமாக நீண்ட பல வருடங்களாக